அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். கடந்த மூன்று நான்கு நாட்களாக வெளிவந்த வீடியோக்களை பார்த்து ஆயிரம் கணக்கில் நாள்தோறும் பார்த்து வருகிறீர்கள். பார்த்து வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நூறுக்கும் மேற்பட்டோர் தன்னுடைய துக்கங்களை, துயரங்களை, வேதனைகளை என்னோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களில் ஒருவனாக நினைத்து என்னோடு பகிர்ந்து கொண்டதற்கு முதலில் உங்களுக்கு நான் நன்றியை கூறுகிறேன். மகிழ்ச்சியும் அடைகிறேன். எந்த ஒரு துக்கமும் வேதனையும் கவலையும் மனதிலேயே வைத்திருக்க கூடாது. அது ஒரு மன அழுத்தத்தை தரும், மனச்சிதைவு ஏற்படுத்தும், மன நோய்கள் உருவாவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். மனநோய்கள் ஏற்பட்டால் உடல் நோய்களும் வந்துவிடும். யாராவது ஒருவரிடம் தன்னுடைய துக்கத்தை, துயரத்தை, வேதனையை பகிர்ந்து கொண்டால் அந்த மனபாரமானது இறக்கி வைத்தது போல ஒரு எண்ணம் தோன்றும். அப்ப மனமும் உடலும் சாதாரண நிலைக்கு வந்துவிடும். இன்றைய காலகட்டத்தில் நெருக்கமானவர்களோ உறவினர்களோ நண்பர்களோ தன்னுடைய துக்கங்களை இறக்கி வைப்பதற்கு இடம் தருவதில்லை. உங்களுக்கு ஏற்படுகின்ற துக்கமாக இருந்தாலும் வேதனையாக இருந்தாலும் அவர்களுக்கு அது மகிழ்ச்சியாக இன்பமாக இருக்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். உண்மையானவரை அன்பு பாராட்டுபவர் உங்களுக்கு யாரும் இல்லை. நீங்கள் உங்களில் ஒருவனாக என்னை நினைத்து உங்களுடைய துக்கத்தை, துயரத்தை, வேதனையை பகிர்ந்து கொண்டீர்கள் பார். இது உங்களுக்கு ஒரு மன ஆறுதலை, மன நிம்மதியை தந்தால் எனக்கு அது ஒரு மாபெரும் சந்தோஷமான நிகழ்வாகும்.
அன்பானவர்களே, நீங்கள் எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறீர்களோ உங்களை விட்டு பிரிந்து போன உங்களுடைய அன்பானவர் ஆன்மா பல மடங்கு வேதனைக்கு உள்ளாகும். அப்படி அது வேதனையில் இருக்குமேயானால் அந்த ஆன்மா சாந்தி அடையாது. அந்த ஆன்மா சாந்தி அடைந்தால்தான் அது மறுபிறப்பை நோக்கி செல்லும். ஆன்மா சாந்தி அடைவதற்கு தான் நாம் செய்கிற சடங்குகள் எல்லாம், எல்லா மதத்திலும் செய்கிற சடங்குகள் பிரார்த்தனையினுடைய அடிப்படையில் வைத்துத்தான் உருவாக்கப்பட்டது. அந்த பிரார்த்தனை என்பது உண்மையாக இருக்க வேண்டும், முழுமையாக இருக்க வேண்டும், பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் செய்கிற சடங்குகள் சடங்காக கடமையாக தான் இருந்து வருகிறதே தவிர அது உண்மையாக இல்லை. ஒருவர் எப்போது ஆழ்ந்த மனநிலையில் சென்று தியான நிலையில் சென்று செய்கின்ற பிரார்த்தனை பல மடங்கு ஆற்றல்களும் அற்புதங்களும் நிகழ்த்தும். The power of prayer என்று சொல்லுவார்கள். பிரார்த்தனைகள் மரண தருவாயில் சென்றவர்களை கூட காப்பாற்றி வந்து மறுபடியும் உயிர் வாழ வைத்த உண்மை நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. ஒருவர் செய்கின்ற பிரார்த்தனை உண்மையாக இருந்தால் அந்த பிரார்த்தனைக்கு உண்டான பயன்களும் பலன்களும் இருக்கிறது. நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனை அந்த ஆன்மாவிடம் போய் சென்று சேருவதில்லை. அதுதான் பிரச்சனையே. அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்காக மற்றவர்கள் செய்கின்ற சடங்குகள் கூட ஒரு போலித்தனமாக இருக்கிறதே தவிர அது உண்மையாக இருக்கவில்லை. அதனால் அந்த ஆன்மா சாந்தி அடைவதில் பல பிரச்சனைகள், தடைகள் ஏற்படுகிறது. அப்போ என்னத்தான் செய்யணுங்க குருஜி, என்னுடைய அன்பானவர் இறந்து போய்விட்டார். பல பேர் நூற்றுக்கணக்கானவர்கள் செய்திகளை அனுப்புகிறீர்கள். என்னுடைய கணவர் இறந்து பன்னிரண்டு நாட்கள் ஆனது என்று ஒருவர் செய்தி அனுப்பியிருக்கிறார். என்னுடைய கணவர் இறந்து மூன்று மாதங்கள் ஆகிறது. என்னுடைய மனைவி இறந்து நான்கு மாதங்கள் ஆகிறது. என்னுடைய மகன் இறந்து நான்கு மாதங்கள் ஆகிறது.
என்னுடைய தாய் இறந்து ஆறு மாதங்கள் ஆகிறது. ஆனா அவருக்கு அந்த இறப்பின் பிரிவில் இருந்து எங்களுக்கு ஏற்பட்ட வேதனையில் இருந்து, துக்கத்திலிருந்து, துயரத்திலிருந்து எங்களால் விடுபட முடியவில்லை என்று பல பேர் செய்திகளை அனுப்புகிறீர்கள். அப்போ நீங்கள் எந்த அளவிற்கு இதை அப்படியே கொண்டு வருகிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த ஆன்மாவும் கூட பாதிப்பில் தான் இருக்கும். அப்போ பிரார்த்தனை என்பது மிக மிக முக்கியம். அந்த பிரார்த்தனையானது மன அமைதியோடு தியான நிலையிலிருந்து நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கு நூறு சதவிகிதம் வாய்ப்புகள் இருக்கிறது. முப்பது ஆண்டு கால அனுபவங்கள் எனக்கு. ஆன்மா சாந்தி அடைவதற்கு உண்டான செயல்கள் என்ன, அந்த ஆன்மாவை நாம் எப்படி புரிந்து கொள்வது, அதை எப்படி சாந்திப்படுத்துவது, அதை எப்படி மகிழ்ச்சியில் வைப்பது என்பதையெல்லாம் தெரிந்திருக்கிறது. நான் பல ஆண்டுகளாக மற்றவர்களுடைய, என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களுக்காக இந்த பிரார்த்தனை நிகழ்வுகளை நடத்தி வருகிறேன். ஆனால் கடந்த நான்கு ஐந்து நாட்களாக வருகின்ற செய்திகள் எனக்கு ஒரு பெரிய, எனக்கும் கூட ஒரு மன துக்கத்தை தருகிறது. அப்போ உங்களுக்கெல்லாம் ஏன் இதை செய்யக்கூடாது என்ற எண்ணம் இறையாற்றல் தூண்டிவிட்டது. ஆகவே உங்கள் அன்பானவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதற்காக, உங்களை துக்கத்திலிருந்து, துயரத்திலிருந்து, வேதனையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக உங்களில் ஒருவனாக, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவனாக இருந்து அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான பிரார்த்தனையானது இருபத்தி ஓரு நாட்கள் தொடர் பிரார்த்தனை நிகழ்வாக செய்ய இருக்கிறேன். நாளை முதல் இருபத்தி மூணு முதல் அடுத்த மாதம் பன்னிரண்டு வரை இருபத்தி ஓரு நாட்கள் காலையில் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள், மாலையில் ஆறிலிருந்து எட்டுக்குள், ஒரு நாளைக்கு இரண்டு வேளை பிரார்த்தனை, இருபத்தி ஒரு நாட்கள் தொடர் பிரார்த்தனை.
இந்த பிரார்த்தனை தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த ஆன்மா வேதனையில் இருந்தாலும் கவலையில் இருந்தாலும் துக்கத்தில் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும் அதை படிப்படியாக அதை சரி செய்து அந்த ஆன்மாவை சாந்தி அடைய செய்து அந்த ஆன்மா மேல்நிலைக்கு செல்வதற்கு உண்டான ஒரு வழியாக இந்த தொடர் பிரார்த்தனை அமையும். இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம். எந்த ஒரு ஆன்மாவும் அவ்வளவு சீக்கிரத்தில் சாந்தி அடைவதில்லை. ஆவி உலகிலே பல ஆன்மாக்கள், கணக்கற்ற ஆன்மாக்கள் வேதனையில் தான் வாழ்ந்து வருகிறது. அப்ப இந்த தொடர் நிகழ்வில், இந்த தொடர் பிரார்த்தனையினுடைய நிகழ்வில் உங்களுடைய அன்பானவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த தொடர் பிரார்த்தனை நிகழ்வில் நீங்கள் பங்கு கொள்ளலாம். எப்படி? உங்கள் அன்பானவர் உடைய போட்டோ ஒன்றை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்க வேண்டும். பெயர், இறந்த தேதி, மாதம், நேரம், கிழமை போன்றவற்றை அனுப்ப வேண்டும். எந்த இடத்தில் அவர் இறந்தார், எந்த ஊரில் இறந்தார் என்பதை குறிப்பிட வேண்டும். வயது என்ன, அவருடைய வயது என்ன என்பதை குறிப்பிட வேண்டும். இயற்கை மரணமா அகால மரணமா என்பதை குறிப்பிட வேண்டும். திருமணம் ஆனவரா, அப்படி திருமணமாகியிருந்தால் அவருக்கு பிள்ளைகள் எத்தனை, அவர்களுடைய வயது, அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட வேண்டும். இதையெல்லாம் வைத்து அந்த பிரார்த்தனையானது நடைபெறும். அவர் இடத்துக்கு போய் சேரணும்ல. அவர் எந்த உருவத்தோடு பூமியில் வாழ்ந்தாரோ அதே உருவத்தோடு தான் அவர் இருக்கிறார். என்ன இந்த தேகம் கண்ணால் பார்க்க முடியுது? அந்த தேகம் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், அதை வைப்ரேஷனல் பாடி என்று சொல்வார்கள். அதை தான் நம்ம சூக்கும உடல் என்று சொல்கிறோம். ஆவி உடல், ஆன்ம உடல், ஆத்ம உடல் என்று பல பெயர் வைத்து அழைப்பது. அது போய் அந்த பிரார்த்தனை தொடர்ந்து நாள்தோறும் போகும்போது அது வேதனையிலிருந்து படிப்படியாக தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு அது சாந்தி அடைகின்ற நிலைக்கு தானாக வரும்.
அது சாந்தி அடைந்தவுடன் உங்களுக்கு பல அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். அது எப்போது மகிழ்ச்சி ஆகிறதோ, அது அடுத்த பிறப்புக்கு தயாராகிறதோ, அப்போது சில அறிகுறிகள் மூலமாக உங்களுக்கு அதை இருபத்தி ஒரு நாட்களுக்கு அப்பால் பல பேருக்கு தெரியப்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு அதிகமான செலவுகள் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் கைபேசியில் அனுப்புகின்ற அந்த போட்டோவை வைத்து அந்த பிரார்த்தனையில் ஈடுபட முடியாது. அந்த போட்டோவை ஒரு மேக்சிமம் சைஸ் போட்டோவாக எடுக்க வேண்டும். அதை வைத்துத்தான் தியான நிலைக்கு சென்று அது சாந்தி அடைவதற்குண்டான பிரார்த்தனைகளை தொடர வேண்டும். இது சிறு செலவுகள் இந்த பிரார்த்தனைக்கு இருக்கிறது. அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய மன விருப்பப்படி நீங்கள் எதை எவ்வளவு அனுப்பி வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதை இந்த கைபேசி எண்ணில் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். மேலும் விவரங்கள் வேண்டும் என்றால் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலோ, வாட்ஸ்அப்பில் நீங்கள் செய்தி அனுப்பினாலோ, வாய்ஸ் மெசேஜ் மூலமாக நீங்கள் அனுப்பினாலோ உங்களுக்கு விவரங்கள் தரப்படும். இன்று ஒரு நாள் மட்டும்தான் அந்த பெயர்களை எல்லாம் பதிவு செய்து கொண்டு இன்று அனுப்புகின்றவர்களுக்கு தான் நாளை முதல், வெள்ளிக்கிழமை முதல், இந்த மாதம் இருபத்தி மூணிலிருந்து அடுத்த மாதம் பன்னிரண்டு வியாழக்கிழமை வரை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து இருவேளை பிரார்த்தனையானது, தொடர் நிகழ்வானது நடைபெறுகிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்கள் அன்பானவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் இதில் கலந்து கொள்ளலாம். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.